அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அது பெஹல்காமில் நடைபெற்ற பயங்கரவாத தீவிரவாத தாக்குதலை கண்டித்து அப்பாவி இந்தியர்கள் இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்ததற்கு தொடர்பாக மத்திய அரசு, அதாவது ஒன்றிய அரசின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும் தார்மீக அடிப்படையில் அப்படின்னு ஒரு பேட்டியை வந்து அவர் கொடுத்திருந்தார். அந்த அடிப்படையில் திருமாவளவன் அவர்கள் இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசுகிறார், அவர் பிரிவினவாதத்தை தூண்டுகிறார், ஆகவே அவரை கைது செய்ய வேண்டும் அப்படி என்று ஒரு பேச்சு பதிவுகள் இப்போது இணையத்தில் அதாவது பரவலாக பதிவு செய்யப்படுகிறது. அப்போதான் நம்ம அந்த பதிவை பார்த்துவிட்டு இது என்ன இது அப்படின்னு வரும்போது திருமாவளவன் அவர்கள் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? இந்தியாவை, இந்திய மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பில் இருக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தன்னுடைய பதவியின், அதாவது உள்துறை செயல்பாடு குறையின் காரணமாக அப்பாவி இந்தியர்கள் இருபத்தி ஆறு பேர் இறந்து போயிருக்கிறார்கள். அது தொடர்பாக தார்மீகமாக பொறுப்பேற்று அமித்ஷா அவர்கள் பதவி விலக வேண்டும். இது ஒரு சரியான கேள்வி. இதுக்கே இப்படி கொந்தளிச்சா ஆர் எஸ் எஸ் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய பாஜகவின் உறுப்பினராக இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் ரொம்ப கடுமையான வார்த்தைகளால் பதிவு செய்திருக்கிறார். அரசை ஆள தகுதி அல்லாத, இந்தியாவின் உள்துறையை கட்டுக்குள் கொண்டு செயல்பட முடியாத இந்த அமித்ஷா உடனடியாக பதவி விலக வேண்டும் என்று கட் அண்ட் ரைட்டா சொல்லியிருக்கார். அப்போ சுப்பிரமணிய சுவாமி மீது எந்த விதமான எதிர்வினை தாக்குதல்களும் பதிவுகளும் போட முடியாத இந்த சங்கிகள் ஆர் எஸ் எஸ் பார்ப்பன சனாதன கூட்டம் இப்போது அதாவது எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் திருமா அவர்கள் மீது இப்படி ஒரு பதிவுகளை போட தொடங்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்றால், இது உங்களுடைய அறியாமையை தான் காட்டுகிறது. எழுச்சி தமிழரை முதல்ல கைது செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதே முட்டாள்தனம்டா. முடிஞ்சா தொட்டுப்பார். இது தமிழ்நாடு, திராவிட மண், பெரியாரையும் அம்பேத்கரையும் தன்னுடைய தலைமையாக ஏற்றுக்கொண்டு ஆட்சி நடக்கிற மண். உங்கள் இங்க வந்து உங்களுடைய எந்த விதமான அந்த சால்சாப்புகளும் செயல்படாது. குறிப்பா இன்னும் அழுத்தமா சொல்லலாம், பருப்பு வேகாது அப்படி என்பதை ஆணித்தரமாக இந்த இடத்தில் பயன்படுத்த நான் விரும்புகிறேன். Article three seventy Jammu and காஷ்மீருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த சிறப்பு அந்தஸ்தை நீக்கிவிட்டோம், இனி பாகிஸ்தான் தீவிரவாத அமைப்புகள் உள்ளே வர முடியாது அப்படி என்று சால்சாப்பு வார்த்தைகளை கூறி வந்த இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் அந்த கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, இந்தியா பாதுகாப்பாக இருக்கிறது அப்படின்னு ஒரு போலி பிம்பத்தை கட்டமைக்கிறது. இதை நம்பிய இந்திய மக்கள், அதாவது இதை நம்பிய இந்திய மக்கள், மோடியுடைய வார்த்தையை, அமித்ஷா அவர்களுடைய வார்த்தையை நம்பிய இந்திய மக்கள் தாங்கள் சுற்றுலாவுக்காக பகல்காமுக்கு போறாங்க. ஆனா அங்க நடந்த கொடூரம் தீவிரவாத அந்த பயங்கரவாத கும்பலால் இருபத்தி ஆறு பேர் இறந்து போனார்கள். அப்போது கூட இந்த ஆர் எஸ் எஸ் பார்ப்பன சங் பரிவார் கூட்டங்கள் பரப்பியது என்ன? அவர்கள் அனைவரையும் ஆடையை கவிட்ட சொல்லி அவர்கள் இந்துக்களா முஸ்லிம்களா என்று பார்த்து சுட்டார்கள் அப்படி என்று ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைத்து இந்தியாவுக்குள் இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு இடையே ஒரு பதட்டத்தை ஏற்படுத்த முயற்சி செய்தார்கள். ஆனால் அது படுதோல்வி அடைந்தது. ஏன்னா அங்கு உயிர் தப்பிய அந்த நிகழ்ச்சியை கண்ணால் கண்ட நேரடியாக பார்த்த உயிர் தப்பிய அந்த மக்கள் சொன்ன வார்த்தை, எங்களை காப்பாற்றியது இஸ்லாமிய தோழர்கள். அங்கே டூரிஸ்டுகளாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய தோழர்கள் தான் எங்களை பத்திரமாக மீட்டு இன்று உயிரோடு இருப்பதற்கு காரணம் அப்படின்னு காரி மூஞ்சிலே துப்பிட்டாங்க. அப்போ இவங்களுடைய அந்த வாய் அந்த அந்த வாய் வார்த்தை எடுபடாம போச்சு. ஆர்டிகல் த்ரீ செவன்டியை நீக்கிட்டோம், ஆகவே காஷ்மீர் பாதுகாப்பாக இருக்கிறதுன்னு சொன்ன இந்த பாஜக அங்கே நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடவில்லை. இந்தியாவில் ஒரே ஒரு சீட்டு ஜெயிச்சா கூட அதை வச்சுக்கிட்டு மற்ற கட்சிகளை உடைத்து பேரம் பேசி அங்கே ஆட்சி அமைக்கிற வேலையை பார்க்கிற உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் காஷ்மீர்ல போட்டியே போடல. அப்ப அவருக்கு தெரியும் அங்கே நாம் வெற்றி பெற முடியாதுன்னு. அப்படி இருக்கும்போது மிகச் சரியாக தார்மீக ரீதியாக அமித்ஷா அவர்கள் பொறுப்பு விலக வேண்டும் அப்படின்னு அண்ணன் திருமா அவர்கள் சொன்னது எந்த விதத்தில் தவறு? அதாவது அண்ணன் திருமா அவர்களாவது அதாவது தார்மீக அடிப்படையில் பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொன்னார். ஆனால் சுப்பிரமணிய சுவாமி அவர்களோ ரொம்ப கடுமையாக முதல்ல இந்த பதவியிலிருந்து நீ வெளியில போ அப்படின்னு உத்தரவு போட்டார். உத்தரவு போட்ட அந்த ஆர் எஸ் எஸ் பார்ப்பன கூட்டத்தை சேர்ந்த சுப்பிரமணிய சாமியை தொட முடியவில்லை, கேள்வி கேட்க முடியவில்லை இந்த ஆர் எஸ் எஸ் கூட்டத்தால், இந்த பாஜக கூட்டத்தால். ஆனால் எழுச்சி தமிழர் கேட்டுவிட்டார். முதல் குரலாக தமிழகத்தில் இருந்து ஒருவர் குரல் எழுப்புகிறார், அமித்ஷா பதவி விலக வேண்டும் என்று முதல் குரலை எழுப்புகிறார். இது அமித்ஷாவின் பதவிக்கு ஆபத்தை உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை குறிவைத்து இந்த கூட்டம் காய் நகர்த்துகிறது. ஒரு விஷயத்தை மட்டும் சொல்றேன், இது திராவிட மண், இது பெரியார் மண், புரட்சியாளரை உள்வாங்கிய மண். அப்படி இருக்கும்போது அண்ணன் திருமாவின் கால் ரோமத்தை கூட உங்களால் தொட்டு பார்க்க முடியாது. கைது என்பது உங்கள் கனவில் வேண்டுமானால் செய்து பார்த்துக் கொள்ளுங்கள். ஆனால் அண்ணன் திருமா மீது நீங்கள் எவ்வளவு வெறுப்பை உமிழ்ந்தாலும் அவர் உங்களுக்கு திருப்பி தருவது அன்பு மட்டும்தான். அவர் என்ன சொல்றார்? த்ரீ செவன்டியை எடுத்தாச்சு, பாதுகாப்பா இருக்கு அப்படின்னு போலியான ஒரு வார்த்தையை நீங்கள் சொன்னதின் விளைவு இன்றைக்கு மக்கள் அங்க போயிட்டு இப்படி இருபத்தி ஆறு உயிர் போயிருக்கு, இதற்கு யார் காரணம், யார் பொறுப்பேற்பது, ஆட்சியாளர்கள் தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு கேட்டது ஒரு குத்தமாடா? காங்கிரஸ் ஆட்சி செய்யும் போது இது போன்ற தாக்குதல்கள் நடந்தால் அதற்கு உடனடியாக காங்கிரஸ் பொறுப்பேற்க வேண்டும் என்று ஆஹ் உடனடியாக வந்த வாய்கள் எல்லாம் இப்போது வாய்மூடி மௌனியாக இருப்பதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற பல கேள்விகள் இங்க வருது. இந்தியா என்பது இந்துக்களையும் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் இன்னும் இருக்கிற எல்லா மதத்தையும் ஒன்றிணைத்து மதச்சார்ப மதச்சார்பற்ற நாடாகத்தான் இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பை சட்டத்தை இயற்றி நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுதான் நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த ஆர் எஸ் எஸ் பார்ப்பன கூட்டம் பாஜக செய்கிற இந்த சதி வேலைகள் எல்லாம் இஸ்லாமியர்கள் மீது நடத்துகிற அந்த இழை, அவர்கள் மீது இழைக்கிற, அவர்கள் மீது கட்டப்படுகிற இந்த பொய் பிம்பங்கள் எல்லாம் அது இஸ்லாமியர்கள் மீது நடத்தப்படுகிற அச்சுறுத்தல் போக்கு என்று நினைத்தால் அது நம்முடைய தவறு. அது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இயற்றிய இந்திய அரசியலமைப்பின் மீது அமைப்பின் மீது நடத்தப்படுகிற ஒரு விதமான தாக்குதல்.
இது வந்து இஸ்லாமியர்கள் மீது நடத்தப்படுகிற தாக்குதல் அல்ல, இந்திய அரசியல் அமைப்பின் மீது நடத்தப்படுகிற தாக்குதல். இதற்கு ஒருபோதும் இந்தியா, இந்திய மக்கள் பலியாக மாட்டார்கள். அவருக்கு நல்லா தெரியும் பஹல்காம்ல நடந்தது என்ன, அங்கே நடந்த நிகழ்வுகள் என்ன அப்படின்றதெல்லாம் ரொம்ப தெளிவாக தெரிந்தவர்கள் இந்திய மக்கள். அங்கே அந்த நிகழ்வில் கண்கூடாக பார்த்தவர்கள் இங்க வந்து சொன்ன செய்தி எல்லாமே இவங்க சொன்ன கதைக்கும் அங்கே கண்கூடாக பார்த்து சொன்ன அந்த மக்கள் சொன்ன கதைக்கும் அப்படியே வேற வேற விதமாக இருக்கிறது. இதுல இருந்து ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, பஹல்காம்ல மக்கள் தாக்கப்பட்டார்கள், இருபத்தி ஆறு பேர் உயிரிழந்தார்கள். உடனடியாக சவுதி அரேபியாவிலிருந்து சிவந்த கண்டோடு பிரதமர் மோடி அவர்கள் இந்தியாவுக்கு வருகை தந்திருக்கிறார். என்ன நடக்க போகிறது என்று இந்த கோடி மீடியாக்கள் கட்டமைத்த அந்த பிம்பங்கள் எல்லாம் ஒரு மணி நேரத்தில் உடஞ்சு போச்சுங்க. பாதிக்கப்பட்ட இறந்து போன மக்களை வந்து பார்க்காமல் நேரடியாக பீகாருடைய சட்டமன்ற தேர்தலுக்கு போய் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார் புன்னகைத்த முகத்தோடு. இதெல்லாம் இந்தியாவை மக்கள் காப்பாற்ற வேண்டும். இந்தியா இப்படியே போனால் இது இந்து நாடாக மாறிவிடும், இறையாண்மை செத்துவிடும். நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். இஸ்லாமியர்கள் இங்க இல்ல, கிறிஸ்தவர்கள் இங்க இல்ல, எல்லாருமே வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். அப்போ இங்கு யார் இந்து, நான் யார்? அப்போ அவர்கள் சொல்கிற இந்து என்பது பார்ப்பனர்கள் மட்டும்தான். நாம் எல்லாம் சத்திரியர்கள் சூத்திரர்கள் அப்படின்னு அவன் தரவரிசை பட்டியல் படுத்தி வச்சிருக்கான். அப்போ அவனுக்கு நமக்கான போர் அடுத்த கட்டமாக தொடங்கும். இதுதான் அவனுடைய அடிமையாக நம்மை வைத்திருப்பதற்காக இந்த ஆர் எஸ் எஸ் போடுகிற திட்டம். இது தெரியாமல் திருமாவை கைது செய்ய வேண்டும், திருமா ஒரு இந்தியாவை பிரிக்கிற பிரிவினைவாதி அப்படின்னு சொல்லலாம் பேசுற அந்த பைத்தியக்காரனெல்லாம் தயவு செய்து தமிழக அரசு சொந்த செலவில் இவனுங்களை ஏர்வாடிக்கு ஏற்றி அனுப்ப வேண்டும். வெய்ய நாள் வேற ரொம்ப உக்கிரமா இருக்கிறானுங்க, யோசிக்கவே தெரியாத இவனுங்களுக்கு இந்த இந்த வெக்க நாள்ல ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த மாட்டு மூத்திரம் குடிக்கிற இந்த சங்கி கூட்டத்துக்கு என்ன செய்யறதுன்னே தெரியாம இப்படி பதிவுகளை போடுவதன் மூலம் சமூக வலைதளத்தில் ஆரம்பித்து அது களத்தில் வேறு விதமாக வந்து முடியும். அப்படி ஒரு நிலைமை வராமல் இருக்க தமிழக அரசு ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, திருமா என்பது ஒரு தனி மனிதன் அல்ல, ஒரு ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தலைவர் அல்ல. அந்த பிம்பங்கள் எல்லாம் எப்போது உடைக்கப்பட்டு விட்டது. அவர் இந்த சமூக சமூக நீதிக்கான, தமிழ்நாட்டுக்கான, தமிழ் மண்ணுக்கான, இந்தியாவுக்கான தலைவராக உருவெடுத்து விட்டார். இனி நீங்கள் எப்ப அதாவது எப்படி போனாலும் சரி, எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவை உங்களால் மக்களிடத்தில் இருந்து சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், இனத்தின் பெயரால் எப்படியும் பிரிக்க முடியாது. நீங்கள் தோற்று போவீர்கள் என்பதை ஆணித்தரமாக இந்த நேரத்தில் பதிவு செய்துவிட்டு, இந்த பாஜக நடத்துகிற இந்த நாடகத்திற்கு மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப நிறைய வதந்திகள் வந்து பரவக்கூடிய காலகட்டம். ஆக மக்கள் ரொம்ப தெளிவாக எது உண்மை எது பொய் என்று ஆய்ந்து அறிந்து அறிவாற்றலோடு செயல்பட வேண்டும். இல்லை என்றால் நமக்குள் பகைமையை மூட்டி இந்துக்கும் இஸ்லாமியர்களுக்குமான அது ஒரு பிரச்சனையாக மாற்ற இந்த ஆர் எஸ் எஸ் பாஜக சங் பரிவார் பார்ப்பன கூட்டம் ரொம்ப ஈஸியா நம்மளை வந்து அந்த பிரச்சனைக்குள்ள இழுத்து விட்டுருவோம் அப்படின்றதையும் இந்த நேரத்துல பதிவு செய்து கொண்டு, தந்தை பெரியார் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பார், ஆயிரம் பிணங்கள் கிடந்தாலும் பார்ப்பான் காரியம் செய்வதிலேயே கண்ணாக இருப்பான் அப்படி என்று தந்தை பெரியார் அவர்கள் பார்ப்பனர்களை பற்றி அப்போதே சொல்லிவிட்டார். இருபத்தி ஆறு உயிர் என்பது நமக்கு வலியை கொடுக்கிறது. என் இந்திய மக்கள் இஸ்லாமியர் உட்பட இருபத்தி ஆறு பேர் உயிர் போயிருக்கு, அது எங்களுக்கு வலியை கொடுக்குது. அந்த வலியின் காரணமாக நாங்கள் உங்களை கேள்வி கேட்கிறோம். ஏனென்றால் உங்களை விட வலிமை படைத்தவர்கள் வாக்களித்த நாங்கள், எங்களுக்கு வேலை செய்ய சேவை செய்ய வந்தவர்கள் தான் நீங்கள். ஆக கேள்வி கேட்கிற இடத்தில் நாங்கள் இருக்கிறோம், பதில் சொல்கிற இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். ஆக இந்த பாஜக அரசு இந்தியாவுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இன்னொரு கதை சொல்றானுங்க, நாங்கள் அந்த சிந்து நதிநீர் அந்த ஒப்பந்தத்தை உடனடியாக இந்தியா நிறுத்தி வைத்து விட்டது. எப்படி சிந்து நதிநீர் திட்டத்தை அந்த தண்ணி போற தண்ணியை யாராலையும் தடுக்கலாம் முடியாது, அதற்கான அணை கட்டமைப்பெல்லாம் கிடையாது. அப்படி அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் குறைந்தது பதினைந்து ஆண்டுகள் ஆகும், அணைகள் கட்ட வேண்டும். இது சர்வதேச அளவில் பிரச்சனைக்கு வந்து சேரும். இப்படி பல பிரச்சனை இருக்கு. ஆனா இருந்தாலும் மக்களை மடைமாற்ற ஏமாற்ற சிந்து அந்த சிந்து நீர் நதிநீரை வந்து பாகிஸ்தானுக்கு போகாமல் இந்தியா தடுத்து விட்டது அப்படின்னு இந்த கோடி மீடியாக்கள் அதெல்லாம் இவனுங்க என்ன பொழப்புன்னே சொல்ல முடியாத அளவுக்கு நியூஸ் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. சரி, ஒரே ஒரு கையெழுத்தால் இதை தடுத்து நிறுத்த முடிந்த இந்த மோடி அரசால் எங்களுடைய தமிழ்நாட்டின் மீனவ சொந்தங்கள் இலங்கையில் அதாவது நூற்றுக்கணக்கில் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள், கைது செய்யப்படுகிறார்கள். அதை காரணம் காட்டி ஒரே ஒரு ஒற்றை கையெழுத்தில் கச்சத்தீவு இனி இந்தியாவுக்குத்தான் சொந்தம் என்று கையெழுத்து போட இந்த இந்திய அரசுக்கு ஏன் முடியவில்லை? எல்லாம் அரசியல் நாடகம். மக்களை இப்படியே பிரச்சனைக்குள்ளாகவே வைத்திருந்தால் மட்டும்தான் இவர்களால் ஆட்சி செய்ய முடியும். மதத்தை வைத்து மதத்தை மனிதனுக்கு ஒரு போதையாக ஏற்றி அதன் மூலம் வாக்குகளை அறுவடை செய்து நம் மீது ஏறி நம் தலை மீது உட்கார்ந்து கொண்டு நம்மை அடிமைகளாக ஆட்சி செய்ய நினைக்கிற இந்த பாஜக ஆர் எஸ் பார்ப்பன சங்கி சங் பரிவார் கூட்டத்தை ஒருபோதும் சமரசம் இல்லாத எதிர்க்கக்கூடிய எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்களை உங்களால் முடிந்தால் தொட்டு பாருங்கள் என்று சவால் விட்டு அவர்களுடைய கெண்டைக்கால் ரோமத்தை கூட உங்களால் கனவில் கூட புடுங்க முடியாது என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சமூக நீதியை காக்க சமாதான சமாதானத்தை தமிழ்நாடு தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா முழுக்க நிலவ நீங்கள் சாதியற்ற மனிதனாக வாழ வேண்டும், அதாவது மதமற்ற மனித மனிதநேயம் உள்ள மனிதனாக மாற வேண்டும் அப்படி என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.